எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து க்ரோஷே ஒர்க்கில் என்ன சொல்ல போகிறேன்னா, க்ரோஷே ஒர்க்கில் மேஜிக் ரிங்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது மேஜிக் ரிங்கு பெரும்பாலும் எதுக்கு நான் பயன்படுத்துறதுன்னா, ரவுண்டாக ஏதாவது ஒரு ஒர்க்கு செய்யறதுக்கு அதை பயன்படுத்துவேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த பூ வந்து அந்த மேஜிக் ரிங் போட்டு தான் செஞ்சேன். இல்லைன்னா இன்னும் சில 3 டைமென்ஷனில் ஏதாவது ஒன்று செய்கிறேன்னா, இந்த மீன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு க்ரோஷே மேஜிக் ரிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணினேன். அந்த மாதிரி ஒர்க் செய்யறதுக்கு மேஜிக் ரிங்கு எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது. அதை எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். மேஜிக் ரிங் செய்யறதுக்கு நான் ஆள்காட்டி விரலில் நூலை 2 சுற்று சுற்றிக்கிறேன். 2 சுற்றுன்னா இங்கே மெயின் நூல் இங்கே இருக்குது, இந்த பக்கம் மொன நூல் ஒரு சுற்று சுற்றி ரெண்டாவது சுற்று எட்டுன்னு வந்து இப்படி வச்சுட்டு இது ரெண்டு நூலையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்புறம் ஊசியால், க்ரோஷே ஊசியால் முதல் நூலில் கீழ் வழியாக விட்டு இந்த மெயின் நூலை இழுக்கிறேன். இழுத்து அப்புறம் இந்த மெயின் நூல்லேருந்து நூலை இழுத்து ஒரு செயின் போட்டுக்கணும். செயின் போட்டுக்கின்னு ஆள்காட்டி விரலை எடுத்துடுறேன். எடுத்துட்டால் இப்போ வந்து ஒரு ரிங் ஃபார்ம் ஆயிடுச்சு. ரிங் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சுருக்கிக்கின்னு இப்போ இந்த ரிங் ஃபார்ம் ஆகிருக்குதா, இதில் 2 நூல், இந்த மொன நூலும் இங்கே இருக்குது. அந்த மொன நூலையும் பிடிச்சிக்கிட்டு இப்போ என்ன முடிச்சு போடணுமோ அந்த முடிச்சு போடலாம். நான் வந்து சிங்கிள் க்ரோஷே போடுறேன். அதுக்கு சிங்கிள் க்ரோஷேக்கு இப்போ ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டுட்டேன் இந்த மேஜிக் ரிங்கில். இது மாதிரி நான் ஒரு பெரும்பாலும் நான் செய்கிற ஒர்க்குக்கு நான் 6 சிங்கிள் க்ரோஷே போடுவேன் ஃபஸ்ட்டு ரோவுக்கு. அதை போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ 6 சிங்கிள் க்ரோஷே போட்டுட்டேன். 6 சிங்கிள் க்ரோஷே போட்டதுக்கப்புறம் இந்த மொன நூலை இழுக்கணும். இழுத்து நல்லா நல்லா இழுத்ததுக்கப்புறம் ஒரு ரவுண்டு ஃபார்ம் ஆகுது. ரவுண்ட் ஃபார்ம் ஆகுது. அப்புறம் இந்த ரோவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சிங்கிள் க்ரோஷே போட்டேன். அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் க்ரோஷேயில் ஊசியை விட்டு எப்பொழுதும் இந்த மொன நூலை அது கூடயே வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். நூலை இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கிறேன். இங்கே விட்டுட்டேன். இந்த மெயின் நூல்லேருந்து ஒரு செயின் இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டோன்னே அது ரவுண்ட் ஆயிடுச்சு, தெரியுதா? இந்த மேஜிக் ரிங்கு போட்டு ஒரு ஃபஸ்ட்டு ரோ செஞ்சுருக்கிறேன். இந்த வீடியோ வந்து மேஜிக் ரிங்கை உங்களுக்கு எப்படி சேர்த்துன்னு காட்டுறதுக்கு தான் போட்டேன். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுறதுக்கு நன்றி, வணக்கம்.